வணக்கம் சார். நம்ம வாலாஜா சரவணா கார்ஸில் இந்த வாரம் டாட்டா இண்டிகா வாரம்னு சொல்லாங்க. நாலு வண்டி வந்திருக்கு சார் நம்ம ஆஃபீஸ்க்கு. நாலுமே ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல் தான். ஒவ்வொரு வண்டியும் தனித்தனியாக டீட்டெயிலாக சொல்கிறோம், கேளுங்க. எந்த வண்டி வேணுமோ அந்த வண்டி கால் பண்ணிவிட்டு வாங்க. நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா டாட்டா இண்டிகா சிங்கிள் ஓனர் சார். ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல், சிங்கிள் ஓனரு. எஃப்சி ரெண்டாயிரத்தி முப்பது வரைக்கும் கரண்டில் இருக்குது. இன்சூரன்ஸு அடுத்த வருஷம் ஒன்பதாம் மாதம் வரைக்கும் கரண்டில் இருக்குது. ஏசி ஒர்க்கிங்கோடு இருக்கிற வண்டி தான். டயர் பாயிண்டில் ஒரு தொண்ணூறு காஸ்ட் இருக்குது சார். இன்ஜினில் ஆயிலோ ஸ்மோக்கோ எதுவுமே கிடையாதுங்க. நீங்கள் தரவாக செக் பண்ணியே வண்டி டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி எடுத்துக்கலாம் சார். இந்த வண்டிக்கு கஸ்டமர் கோட் பண்ணுறது ஒரு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் கேட்குறாங்க. நம்ம சரவணா கார்ஸ் கொடுக்க போகிற ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரத்துக்கு பெஸ்ட்டாக பண்ணி தராங்க. நம்மளது ஆஃபீஸ் கமிஷன் ரெண்டு பர்சன்டேஜ் சார். அடுத்த வண்டி பார்க்கலாங்க. நம்ம இப்போ பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா டாட்டா இண்டிகா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல், செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது சார். இந்த வண்டிக்கு engine oil, coolant oil, power steering oil, gear box oil எல்லாமே மாற்றிருக்காங்க சார் கஸ்டமரு. நாலு டயருமே புது டயரு, ஏசி ஒர்க்கிங்கோடு இருக்குது. சீட் கவர்லாம் எல்லாமே சுத்தமாக சார். வண்டி எந்த ஒரு குறையுமே சொல்ல முடியாத வண்டி. இந்த வண்டி கஸ்டமர் கேட்குறது ஒரு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் கேட்குறாங்க. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த வண்டிக்கு வந்து பேப்பர் ஆர்சி கையில் வச்சுட்ருக்காங்க சார். பக்கா பியூர் ஓன் போர்டு வண்டி இது. நீங்கள் நேராக வாங்க, எங்களால் சின்ன வித்தியாசத்தில் பண்ணித்தரோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறோம், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற அடுத்தடுத்த வீடியோ வந்துகிட்டே இருக்கும். நிறைய வண்டி நம்ம ஆஃபீஸுக்கு வந்திருக்கு சார். எந்த வண்டி வேணுமோ அந்த வண்டி கால் பண்ணிவிட்டு வாங்க. இப்போ நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா டாட்டா இண்டிகா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல் சார். தேர்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் பண்ணி கொடுத்துறாங்க கஸ்டமரு. நாலு டயருமே தொண்ணூறு பர்சன்டேஜ் இருக்குது சார். இன்ஜினில் ஆயில் ஸ்மோக் எதுவுமே கிடையாது. வண்டி சுத்தமாக இருக்குது சார். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா எஃப்சி ரெண்டாயிரத்தி முப்பத்தி நாலு வரையும் கரண்ட் இருக்குது சார். கிட்டத்தட்ட பத்து வருஷம் கரண்டில் இருக்குது. இந்த வண்டிக்கு கஸ்டமர் கேட்குறது ஒரு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் கேட்குறாங்க. நம்ம சரவணா கார்ஸ் கொடுக்க பார்த்து பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரத்துக்கு தரேன் சார். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல், தேர்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்கிற வண்டி தான் சார். இன்சூரன்ஸ் கரண்டில் இருக்குது, ஏசி ஒர்க்கிங்கோடு இருக்குது. இந்த வண்டிக்கு கஸ்டமர் கேட்கறது பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் கேட்டுட்ருக்காங்க. நம்ம சரவணா கார்ஸ் கொடுக்க போகிறது பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு லட்சத்தி இருபத்தெட்டாயிரத்துக்கு இந்த வண்டி கொடுக்கலாம் சார். நம்ம ஆஃபீஸ்க்கு வாங்க, வண்டி வந்து தரவாக செக் பண்ணி எடுத்துகிட்டு போங்க. நம்மளுக்கு ஆஃபீஸ் கமிஷன் மட்டும்தான் சார். நன்றி, வணக்கம், thank you all.